எல்லாருக்கும் வணக்கம். நானும் தனா திரும்பி வந்திருக்கோம். அதே வேஷத்துல தான் இருக்கோம். ஏன்னா அந்த வீடியோ சீக்கிரம் சீக்கிரமா ஒண்ணுக்கு அப்புறம் ரெண்டு ரெக்கார்ட் பண்ணோம். ஆனா நீங்க பார்த்த பழைய வீடியோ போன வாரம், இந்த வாரத்துக்கு இந்த வீடியோ இது லெசன் சிக்ஸ்டீன். கொஞ்ச நேரம் முன்னாடி நாங்க வந்து ட்ரேடிங் பத்தி பேசியிருந்தோம், இன்வெஸ்டிங் பத்தி பேசியிருந்தோம், லவ்ஸ் பத்தி பேசியிருந்தோம்.
ம்
அந்த வீடியோ நீங்க பார்த்துருப்பீங்கன்னு நம்புறேன். பார்க்காட்டா அந்த வீடியோ போய் தேடி பாருங்க, அது இருக்கும். அதை பார்த்து ஃபர்ஸ்ட் அந்த வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோக்கு வாங்க. அப்போ இந்த வீடியோ இன்னும் நல்லா புரியும். என்ன கொண்டு வந்திருக்கிறதுனா அதான் சொன்னேன்.
அதில் விட்டது தான் சார் ட்ரேடிங் விசஸ் இன்வெஸ்ட்மெண்ட்ல. அதான் நீங்கள் சொன்னது தான் திருப்பி நான் சொல்லணும்ல. நான் மூணு வகையாக பிரிச்சிருந்தேன், அதில் மூணு இது வந்து முடிஞ்சிருச்சு.
ம் ம்
ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது நாலாவது விஷயம், ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் வருது.
ம்
இப்போ ட்ரேடிங்ல ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் எப்படி பண்ணுவாங்க அப்படின்றத நான் வந்து நோட்டீஸ் பண்ணேன் அப்படின்னா, எக்ஸ்பீரியன்ஸான ஆளுங்க எப்படி பண்றாங்கன்னா, ஒரு ட்ரேட் ஒன்று பண்றாங்க.
ம்
ஸோ என்ன பண்றாங்கன்னா, ஓகே நான் ஒரு ட்ரேட் ஒன்று எடுத்துட்டேன், லாஸ்ல போச்சுன்னா ஓகே இதை கேட்சப் பண்றதுக்கு ஒரு ட்ரேட் இப்படி ஒன்று ஸ்டார்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போறாங்க.
ம் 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 ம்
இங்க ஒரு ட்ரேட் பண்றாங்க, இதுல கொஞ்சம் ப்ளஸ் ஆனே ஓகே இது ப்ளஸ் அண்ட் மைனஸ் கரெக்டாக ஆகுது, இப்போ நான் கெயின் பண்ண மாதிரி தானே உள்ள வந்துட்டு இன்னொரு ட்ரேட் பண்றாங்க, அது லாஸ்ட்ல போய் முடிஞ்சுது. ஸோ இப்படி வந்து ஒரு ட்ரேட் பண்ண வந்து அவங்களோட மோட்டோவை மாற்றி திருப்பி பல ட்ரேட் பண்ண போயிடுறாங்க. ஸோ ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் பண்றேன்ற பேர்ல அவங்க வொலட்டிலேஷன் ஒரு ட்ரேடிங்ல ஆகும்போது அவங்க வெளியே போயிடுறாங்க. ஸோ இதை நம்ம வொலட்டிலேஷன்ல பார்த்தோம் அப்படின்னா ஷார்ட் டேர்ம்ல வந்து பிரைஸ் ஸ்விங்கிங் அது வந்து ஆகிட்டே இருக்கும்போது கண்டிப்பா அவங்களுக்கு லாஸ் வந்து ஏற்படுது. அவங்களால வந்து ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டே பண்ண முடியல அப்படின்றது வந்து ஒரு ட்ரூவா வந்துருக்கு. இப்போ என்னன்னா லாங் டேர்முக்கு நம்ம பார்த்தோம் அப்படின்னா லாங் டேர்ம்ல ரிஸ்க் இருக்கான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா ரிஸ்க் இருக்கு. ஆனா இதுல என்ன ஒரு பெனிஃபிட்டா இருக்குன்னா, நம்ம லாங் டேர்முக்கு பார்க்கும்போது ஒரு டிராப்போ ஒரு கரெக்ஷனோ கிராஷோ ஏற்பட்டா கூட நம்ம ஒரு டிகேட்ஸ் கணக்கில் இன்வெஸ்ட் பண்ணோம்னா ஒரு டென் இயர்ஸ் டுவெண்ட்டி இயர்ஸ் அப்படி பண்ணோம் அப்படின்னா நம்மளோட ரிஸ்க் ஃபேக்டர் வந்து குறையுது. ஸோ இதுதான் வந்து ட்ரூவான ஒரு விஷயமா இருக்கு. இந்த ஒரு எக்ஸாம்பிளா நம்ம சொல்லணும் அப்படின்னா, இப்போ நம்ம நிஃப்டி ஃபிஃப்டி நம்ம போன வீடியோல பேசுன மாதிரி ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் சிஏஜிஆர் கொடுத்துருக்கு அப்படின்னா அதுல வந்து கிராஷும் இருக்கு, கரெக்ஷன் இருக்கு அது உள்ள. அதே மாதிரி அப்பான ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருக்கு, ஃபார்ட்டி பர்சன்டேஜ் இருக்கு. ஸோ இந்த மாதிரி எல்லாமே கலந்து தான் வந்து ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் வந்து ரிட்டர்ன் தந்துட்டே இருக்கு. ஸோ இதனால நம்ம ஓவர் the decades பண்ணும்போது அது வந்து பிரச்சனையாவே இல்லாம போயிடுது. ஸோ இது வந்து இதுல ஒரு பெனிஃபிட்டா இருக்கு. அண்ட் then இப்போ இன்வெஸ்ட்மெண்ட்ல நான் டைவர்சிஃபிகேஷன் பண்றேன் அப்படின்னா அது வந்து பெனிஃபிட்ல போய் முடியுது. இப்போ நான் இந்த ட்ரேடிங்ல நான் அந்த மூணு விதமா பண்ணும்போது ஒன்னு ஃபுல் அப் ஒன்னு ஃபுல்லோ வந்து எதுவுமே இல்லாம போயிடுது. இங்க என்ன ஆகுதுன்னா நான் டைவர்சிஃபிகேஷன் பண்ணும்போது ஒரு ஒரு ஸ்டாக் நான் டைவர்சிஃபிகேஷன் ஒரு ஒரு செக்டர்ல பண்றேன். ஒரு ஐடில ஒன்று பண்றேன், கோல்ட்ல ஒன்று பண்றேன், பேங்கிங்ல ஒன்று பண்றேன் அப்படின்னா அதுல கண்டிப்பா வந்து ரிஸ்க் ஃபேக்டர் அலைன் ஆகி எனக்கு வந்து கடைசியா வரும்போது லாங் டேர்ம்ல வெல்த் கிரியேஷனுக்கான ஒரு பாசிட்டிவ் நோட்டா வந்து போய் முடியுது. ஆனா ட்ரேடிங்ல வந்து என்னதான் நம்ம ஷார்ட் டேர்ம்ல பண்ணாலும் அது வந்து போய் முடிய மாட்டேங்குது. ஸோ இதுதான் வந்து ஒரு ரியாலிட்டியா. இப்போ டைவர்சிஃபை பண்றதுனால தான் அந்த ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் இதுல குறையுது லாங் டேர்ம் வெல்த் கிரியேஷன்ல. ஸோ அது டைவர்சிஃபிகேஷன்ன்றது இதுலயும் முக்கியம் அப்படின்றது நான் படிச்சுட்டு வந்தேன் சார். இப்போ இதுக்கு வந்து ஒரு கோட் ஒன்று பார்த்தோம் அப்படின்னா பீட்டர் லிஞ்ச் என்ன சொல்றாருன்னா, in the long run it's not just how much money you make that will determine your future prosperity, it's how much of that you don't lose. அதாவது நீங்க வந்து ஒரு லாங் ரன்ல பார்க்கும்போது நீங்க எவ்வளவு மணியை வந்து ஏர்ன் பண்ணீங்க உங்க ஃபியூச்சருக்கு அப்படின்றது வந்து மேட்டர் இல்லை, எவ்வளவு மணி நீங்க வந்து இழக்காம இருக்கீங்க அப்படின்றது தான் matter. So don't lose your capital அப்படின்னு நினைக்கிறேன். அந்த ஒரு கோட் வந்து இது கூட மேட்ச் பண்ணிக்கலாம். கேபிட்டல் இல்லாம நம்ம இழக்காம இருந்தோம்னாலே போதும் லாங் டேர்ம் வெல்த் கிரியேஷனுக்கு அதுவே வந்து ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பாக வந்து போய் முடியும். இதுக்கு நம்ம புக் பார்க்கணும் அப்படின்னா இதுல little book of common sense investing by John C Bogle அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க வந்து இந்த லோ காஸ்ட் இண்டெக்ஸ் ஃபண்ட்லேயே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அது எவ்வளோ சேஃபா எவ்வளோ லாங் டேர்ம் ரிட்டர்ன்ஸ் வருது அப்படின்றத வந்து கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க அப்படின்றது வந்து ரிசர்ச்ல எனக்கு தெரிய வந்தது. இப்போ அடுத்த லாஸ்ட் பாயிண்ட், இது ஃபிஃப்த் பாயிண்ட். ஸோ இது வந்து wealth creation and financial freedom, இது ரெண்டு இருக்கு சார். ஸோ இது ரெண்டுக்காக தான் நம்ம பண்ற ட்ரேடிங்காக இருக்கட்டும், இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், நம்ம சேர்த்து வைக்கிற பணமா இருக்கட்டும், எல்லாத்தோட கோலுமே இதை நோக்கி தான் போயிட்டு இருக்கு. அதுதான் wealth creation and financial freedom. So இப்படி பார்க்கும்போது இதுல ட்ரேடிங்ன்ற ஒரு பார்ட்டே வராது. ட்ரேடிங்ன்ற பார்ட் இதுல எதுக்கு வரும்னா, ஷார்ட் டேர்ம்ல எனக்கு ஒரு மணி தேவை, அதை நான் ஏர்ன் பண்ணி அது ஏதோ ஒரு வகையில் வந்து மிஸ் மேட்ச் ஆகி அது அங்கேயே முடிஞ்சிடும். அது மேக்ஸிமம் ஒன் டு டூ டேஸை வந்து தாண்டாது ட்ரேடிங்கோட மணி அப்படின்றதான் வந்து எல்லாத்துலயுமே இருக்கு. ஸோ அதுதான் நானும் ஃபீல் பண்ணியிருக்கேன் எல்லாரும் ட்ரேடிங் பண்ணதை பார்த்து. லாங் டேர்ம்ல பார்க்கும்போது இன்வெஸ்டிங் மட்டும் தான் வெல்த் கிரியேஷன் பண்ணணும் அப்படின்றது தான் வந்து ஒரு ரியாலிட்டியா வந்துருக்கு. அதில் வந்து நம்ம ஒரு கோல் நோக்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்றோம், லைக் ரிட்டையர்மெண்ட் நம்ம பேசுன மாதிரி சில்ட்ரனுக்கு சில்ட்ரன் எஜுகேஷன். ஸோ இந்த மாதிரி நம்ம ஒரு கோல் வச்சு நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்றோம் ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் தேர்ட்டி இயர்ஸ் அப்படின்னா அது எந்த ஒரு பிரச்சனையுமே போய் இல்லாம போய் முடியுது. கோல் இல்லாமல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் அது ஒரு பிரச்சனை போய் முடியுது. ஸோ இதுல என்ன சொல்றாங்க வாரன் பஃபட் அப்படின்னா, if you are not willing to own a stock for ten years, don't even think about owning it for ten minutes. ஒரு ஸ்டாக்கை நீங்க பத்து வருஷத்துக்கு நீங்க ஓன் பண்ண போறீங்க, ஒரு பிசினஸ் தானே இருக்கும். ஸோ அந்த பிசினஸ் நீங்க பத்து வருஷத்துக்கு ரன் பண்ண முடியல அப்படின்னா நீங்க எதுக்கு அதை பத்து நிமிஷத்தை வச்சு திங்க் பண்றீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஸோ இது வந்து முற்றிலும் ஒரு உண்மை. நீங்க ஒரு பிசினஸ் பண்ண போறீங்கன்னா நீங்க ஒரு பத்து வருஷம் பண்ண போறீங்க. ஸோ அதுதான் இதோட மேட்டரா இருக்கு. அண்ட் then இப்போ இந்த வெல்த் கிரியேஷன் நம்ம ஒரு சிம்பிளான ஒரு எக்ஸாம்பிள் எடுத்தாலும் சேம், நான் எல்லாமே பேசுறது இண்டெக்ஸோட ஃபண்ட் மட்டும் தான் பேசுறேன். ஏன்னா இண்டெக்ஸ் ஃபண்ட்ல வந்து அதுல எந்த ஒரு ரிஸ்க்குமே இல்லை. உங்களோட இந்தியன் மார்க்கெட் ஏறுச்சுன்னா உங்களுக்கு ஏறும், இந்தியன் மார்க்கெட் இறங்குச்சுன்னா உங்களுக்கு இறங்கும், சிம்பிள். ஸோ அதுலேயே நம்ம பார்த்தோம்னா அந்த ஒன் லேக் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண எக்ஸாம்பிள் ஒன்று பார்த்தோம். ஸோ அதே எக்ஸாம்பிள் இங்கே போட்டு பார்த்தாலும் உங்களுக்கு வந்து ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் சிஏஜிஆர் க்ரோத் வந்து டுவெண்ட்டி இயர்ஸ்ல இருக்கு. ஸோ அது வந்து கண்டிப்பாக கண்டினியூ ஆகுமான்னு கேட்டா கண்டிப்பாக ஆகும். ஸோ இதுதான் வந்து ஒரு ரியாலிட்டியா இருக்கு. இப்போ long term success story, long term investor story அப்படின்னு நம்ம எடுத்து பார்த்தோம்னா இந்தியன் மார்க்கெட்ல ராகேஷ் ஜுன்ஜுன்வாலா இருக்காரு, அமெரிக்கன் மார்க்கெட்ல வாரன் பஃபட் இருக்காரு, மங்கர் இருக்காரு. ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. இதே மாதிரி ட்ரேடிங் பண்ணி காசு பண்ணவங்க அப்படின்னு நான் ஒரு ஸ்டோரி எடுத்து பார்த்து தேடினேன் அப்படின்னா எனக்கு கிடைக்கிற நம்பர்ஸ் வந்து ரொம்ப கம்மியா இருக்கு, ஒரு சில டைம் கிடைக்கவும் மாட்டேங்குது. ஸோ இதுதான் வந்து ஒரு ரியாலிட்டியில போய் முடியுது. ஸோ இதுதான் இந்த அஞ்சு லெசன் நான் வந்து எடுத்துட்டு வந்தது. இப்போ இதுல இன்னொரு ஒரு ஆட் ஆன் விஷயம் வந்து இருக்கு, அதுதான் ஒரு சினாரியோ எக்ஸாம்பிள். அந்த சினாரியோ எக்ஸாம்பிள் என்னன்னா ட்ரேடிங்கோட சினாரியோ எக்ஸாம்பிள். ஒருத்தவங்க வந்து இருபதாயிரம் ரூபாய்க்கு வந்து ட்ரேட் பண்றாங்க. இருபதாயிரம் ரூபாய் ட்ரேடே வந்து ரெண்டு விதமா பண்றாங்க. ஒண்ணுத்துல வந்து ஐயாயிரம் ரூபாய் லாஸ், ஒண்ணுத்துல வந்து ஐயாயிரம் ரூபாய் கெயின், இப்படி வந்து போகுது. ஸோ அப்படி போகும்போது என்ன ஆகுதுன்னா லாஸ் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து டிரான்சாக்ஷன் சார்ஜ், அந்த சார்ஜ் இந்த சார்ஜ்னு சொல்லிட்டு போடுவாங்க. அதை நான் லிஸ்ட் அவுட் பண்றேன். ஸோ அந்த டிரான்சாக்ஷன் சார்ஜ் எல்லாத்தையுமே அவங்க கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது அவங்க ஐயாயிரம் ரூபாய் லாஸ் பண்ணாங்கல்ல, அது கூட சார்ஜஸ் மட்டுமே சிக்ஸ் ஃபார்ட்டி வந்து ஆட் ஆகுது. சிக்ஸ் ஃபார்ட்டி ஆட் ஆகி அவங்களோட டோட்டல் லாஸே வந்து five thousand six hundred and forty rupees வந்து டோட்டல் லாஸா வந்து முடியுது ஒரு ட்ரேட்ல லாஸ் பண்ணுது. இப்போ கெயின் பண்ணதை நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஸோ அதே ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் கெயின், அதே வந்து சிக்ஸ் ஃபார்ட்டி ருபீஸ் சார்ஜஸ் வந்து அப்ளிகபிள் ஆகுது. ஸோ இப்போ வந்து அவங்களுக்கு கிடைக்கிற வேல்யூ வந்து five thousand six hundred and forty rupees வந்து கிடைக்குது. இப்போ நம்ம அந்த நெட் கெயினையும் நெட் லாஸையும் ரெண்டுத்தையுமே வச்சு நம்ம ஓவரால் கம்பைன் நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா லாஸ்டா மைனஸ் பிளஸ்ல ஆகி நமக்கு கிடைக்கிற அமௌண்ட் வந்து four thousand three hundred and sixty rupees தான் வந்து நமக்கு கெயினாவே கிடைக்குது. ஸோ நீங்க எப்படி பார்த்தாலுமே உங்களுக்கு வந்து அவங்க போடுற charges and then transaction fees இது வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கு. ஸோ என்னென்ன ஃபீஸ்லாம் போடுவாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா first one exchange transaction charges, so இது வந்து applicable. And then SEBI turn over charges இது வந்து ஒரு applicable. S T T security transaction tax இது வந்து அப்ளிகபிள். ஸ்டாம்ப் டியூட்டி இது ஒரு applicable. And then investor protection fund I P F T charges இது ஒரு அப்ளிகபிள். அண்ட் then brokerage, இது வந்து ஒரு ஒரு இது பொறுத்த மாறும். இது நான் ஒரு ஆப்ல இருந்து எடுத்தேன். ஸோ அந்த ஆப்போட ப்ரோக்கரேஜ் வந்து பார்க்கும்போது அது ஒரு சார்ஜா இருக்கும். அதாவது ஃபிஃப்டி இருக்கும், ஒரு சில ஆப்ஸ்ல வந்து ஃபார்ட்டி இருக்கும். இது வந்து சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். And then G S T charges, so இந்த சார்ஜஸ் இருக்கு. இது எல்லாத்துக்குமே வந்து ட்ரேடிங்ல மட்டும் தான் அப்ளிகபிள் ஆகுது. இன்வெஸ்டிங்ல நம்ம பார்க்கும்போது எல்டிசிஜி அண்ட் then இடிசி இது ரெண்டு மட்டும் தான் இருக்கு. மீதி இருக்க சார்ஜஸ்லாம் எதுவுமே கிடையாது. ஸோ ஒன்று எஸ்டிசிஜி அந்த எஸ்டிசிஜி, எல்டிசிஜி அந்த எல்டிசிஜி, ஸோ இவ்வளோ தான் இருக்கு. இது எல்லாமே டிரான்சாக்ஷன்ல வர சார்ஜஸ் உங்களுக்கு வந்து நிக்குது. இதுல இருந்து நான் இந்த அஞ்சு லெசன் நான் வந்து பார்த்தோம்ல, இந்த அஞ்சு லெசன்ல நான் புரிஞ்சுக்கிறது என்னன்னா ட்ரேடிங் விசஸ் இன்வெஸ்ட்மெண்ட் நான் போட்டு பார்த்தாலும் சரி ஓகே ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி நான் ட்ரேடிங் உள்ள போனாலும் அங்கே எனக்கு நெகட்டிவா போய் முடிஞ்சது. சரி ஓகே எமோஷனல் சைக்காலஜி தான் நான் தான் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆச்சு அப்படின்னு சொல்லி நான் ஒரு மைண்ட் செட்ல போனாலும் அங்கேயும் போய் லாஸ்ட்ல போய் முடிஞ்சது. ஸோ அங்கேயும் எனக்கு நெகட்டிவ் பாயிண்டா இருக்கு. And then trading versus investment நான் படிக்கும் போதும் நான் ட்ரேடிங் பண்ணும்போது இருபத்தி நாலு மணி நேரமும் மானிட்டர் முன்னாடி உட்கார வேண்டியதா ஒரு சூழ்நிலை வந்து கிரியேட் பண்ணப்படுது. அதை நான் அந்த அளவுக்கு பண்றதுக்கு என்கிட்ட டைமும் இல்லை. அந்த நேரத்தில் நான் வேற ஒரு வேலையை பார்த்துட்டு போயிடலாம். இதுல நான் மணி நான் போட்டு விட்டு நான் மாட்டுக்கு ஒரு பக்கம் இருக்கலாம். இது பேசிவ் இன்கம் எனக்கு வந்துகிட்டே இருக்கும். ஸோ இது ஒரு இதுவா இருக்கு. ஸோ இதெல்லாம் எல்லாமே நான் ட்ரேடிங் விசஸ் இன்வெஸ்ட்மெண்ட் பத்தி படிக்கும் போது வந்தது. அண்ட் then இப்போ இந்த சார்ஜஸோட இந்த கிளாஸ்ல வந்து பார்த்தாலுமே சார்ஜஸ் பார்க்கும்போது இது எல்லாமே அதிகமா இருக்கு. இதுல நான் சார்ஜஸ் பார்க்கும்போது இதுல நான் கெயின் பண்ணாதான் வந்து எனக்கு எல்டிசிஜி எஸ்டிசிஜி வந்து அப்ளிகபிள் ஆகுது. கெயின் பண்ணலன்னா வெறும் இந்த டேக்ஸ் மட்டும் தான், கொஞ்சம் டேக்ஸ் தான் இருக்கும். ஸோ அது மட்டும் தான் அப்ளிகபிள் ஆகுது. அதுவும் பை அண்ட் செல் ஆர்டர் இன்னொரு டேக்ஸ் இருக்கு, அந்த ஜிஎஸ்டி அந்த இது இன்னொரு டேக்ஸ் ஒன்று இருக்கு. ஸோ இது மட்டும் தான் அப்ளிகபிள் ஆகுது. மற்றபடி வேற எந்த டேக்ஸுமே இல்லை. ஸோ இப்படி வந்து ஓவராலாக என்னோட எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கு.
இதை நான் ஒத்துக்கிறேன். இது வந்து உன்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ்.
ஆமா,
ஆனால் உங்களோட ஜென்ரேஷனோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து வேற மாதிரி போகும். இது வந்து பணத்துக்காகவே பண்ணது இல்லை. இது வந்து டோபமீன் கிக்குக்காக பண்ணுறாங்க. நிறைய நேரம் நீ உட்காந்து இன்ஸ்டாகிராம் இல்லை ஃபேஸ்புக், நீங்கள் உங்கள் ஜென்ரேஷன் ஃபேஸ்புக் அதாவது ஸ்னாப் சாட், அதுக்கப்புறம் ஆமாம் ஸ்டிக் அதை உட்காந்து தடவை தடவை தடவின்னு இருப்பீங்களா, ரீல பார்ப்பீங்களா, சரியா?
ஸ்னாப்சாட் ஸ்டிக் ம்
இன்ஸ்டா ட்விட்டரில் பார்க்குற இல்லை த்ரெட் சூப்பர் வந்திருக்குல்ல, ஆமாம் அதை உட்காந்து தடவை தடவை தடவைங்களா.
ஆ த்ரெட்ஸ்
மனுஷங்களுக்கு வந்து ஹவர்ஸாக போகிறது. திடீர்னு பார்க்குற ஒரு மணி நேரம் போச்சு.
ம்
ஓ my God. ஆனால் அதுலேருந்து உனக்கு என்ன கிடைக்குதுன்னா உன் பிரெயின் வந்து ஃபுல்லாக ஆக்டிவாக அந்த ரிவார்ட் சிக்னல் அமைச்சுட்டே இருக்கு. அடுத்த இதில் வீடியோவில் என்ன இருக்குது, அடுத்த வீடியோவில் இருக்கும், உனக்கு அட்டென்ஷன் ஸ்பேனே ரொம்ப சின்னதாயிடும்.
ம்
அதை எடுத்து எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறாங்க. யார் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறாங்கன்னா உன்னோட ட்ரேடிங் ஆப் கம்பெனிலாம், ஜீரோடா, க்ரோ எல்லாரும் வந்து அந்த சேம் டோபமீன் கிக் வந்து அவங்களுக்கு ஃபீட் பண்ணுறாங்க.
ம் ம்
நீ மார்க்கெட் அப்பப்போ refresh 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 market refresh பண்ணுங்க.
ம்
முழு நாள் உட்காந்துட்டு உட்காந்து மார்க்கெட் நீ ஏதோ உன் வாழ்க்கையே புரியுதா?
ஓ ஆ
நீ வந்து லாஸ்ட் ப்ராஃபிட் கூட பார்க்க மாட்டேங்கிற, சரியா?
ம்
நீ ரெண்டு ரூபாய் அங்கே மூணு ரூபாய் அங்கே இங்கே ஏதோ நீ ஏதோ கனவு கண்டு இருக்க, ஏதோ மெனாப்பலி விளையாடுற மாதிரி விளையாண்டு இருக்க, உனக்கு புரிய கூட மாட்டேங்குது ஆக்சுவல் பணம் நீ போட்டு பேன் இருக்குன்னு.
ம் ம்
ஏன்னா அப்படி ஸ்க்ரீனை ரிஃப்ரெஷ் பண்ணி ஒன் மண்டே அப்படி சாப்பிட்ருக்காங்க. நீ வந்து ஒரு பே மாரி உட்காந்து யூஸ் பண்ணிட்டு இருக்க, அந்த லூப்ல மாட்டிக்கிறாங்க, சரியா?
ம் ம்
அதை விட்டு வெளில வரணும்னு சொல்றது வழியே வழி என்னன்னா, இந்த ஆப்பெல்லாம் நீ ஃபர்ஸ்ட் நிறுத்தணும்.
அப்புறம் எந்த ஆப்ல பண்ணுவோன்னு கேட்பாங்க. அப்புறம் எதுக்கு என்ன பதில் இருக்கு?
அதான் ஃபர்ஸ்ட் நீ ஆப்பை நிறுத்து, சரியா?
ம்
இது யாருக்கு சொல்றேன்னா மெயினா ஆல்ரெடி ட்ரேடிங் பண்ணுன்ற, இப்போ நீ அடிக்டடா இருக்க, இந்த எப்படியாவது இந்த சூழ்நிலையை விட்டு எப்படியாவது வெளில வரணும்.
ம்
உனக்கு பெரிய லாஸ் இல்லை, இன்னும் ஒன்று இது மாதிரி லாஸ் ஆகாம நீ தப்பிச்சிட்டேன்னா ஃபர்ஸ்ட் அந்த ஆப்பை டிலீட் பண்ணு, அக்கௌண்ட்டை மூடு, ஒரு ஆறு மாதம் கூல் ஆஃப் பண்ணு, வேற ஏதாவது பண்ணு. அதுக்கப்புறம் இன்வெஸ்டிங்கை பத்தி புக்கு படிச்சு படிப்படியா ஷேரு மார்க்கெட்டுன்னு பார்த்து தேவைப்பட்டா இன்வெஸ்ட் பண்ணாங்க. அதுவும் எப்படி நீங்க இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கணும்னா ஆப் தேவையில்லை.
ம்
நீ சொன்னது மாரி மியூச்சுவல் ஃபண்டில், இண்டெக்ஸ் ஃபண்டுன்னு, கோல்டு ஏதாவது சிம்பிளாக. அதுக்கப்புறம் அங்கே மெதுவாக கான்ஃபிடன்ஸ் வரும்போது திருப்பி உன் கையில் உனக்கு சக்தி வந்துடுச்சுன்னு தெரியும் போது அப்போ அந்த ஆப்பில் வந்து நீ போட்ட கம்பெனியில் நான் சொன்ன மாதிரி போன வீடியோவில் பத்து ரூபா, இந்த பத்து கம்பெனியில் ஒரு ரூபா ஒரு ரூபா போட்டுன்னு போயிட்டு இப்போ நீ அந்த டோபமைன் ஹைக்கு நீ என்ன பண்ணனா நீ உன்னோட இன்ஸ்டாகிராமு என்ன வேணுமோ அந்த ஆப்ல தான் விளையாடு, சரியா?
ம்
ஏன்னா ஏதாவது ஒன்று கொடுத்தானு உன் மண்டைக்கு, ஏன்னா அது வந்து யூஸ் டு.
ஆமா, பழக்கப்படுத்திட்டோம்.
ஆமாம், ஸோ அதை நிறுத்த அப்படியே ரொம்ப ஈஸியாக நிறுத்த முடியாது. நிறுத்தினா சூப்பர். ஆனால் அந்த மாதிரி மென்டல் மேக்கப் நிறைய பேர் கிடையாது, முக்கால்வாசி பேருக்கு வந்து நிறுத்த முடியாது. ஸோ வேற ஏதாவது சப்ஸ்டிடியூட் பண்ணிக்கோ, இன்ஸ்டாகிராமோ ஸ்னாப் சாட்டோ ஏதாவது போட்டு அதை தடவிட்டு. இன்னும் இப்பயும் எல்லாருக்கும் பிடிக்குது ஃபேவரட் வந்து ட்விட்டர் நியூஸ் சைக்கிள்.
ம்
என்ன நியூஸ் போயிட்டு இருக்கு உலகத்துல, என்ன நடந்திருக்கு, டொனால்ட் ட்ரம்ப் என்ன பண்ணாரு, அந்த தாத்தா என்ன பண்ணாரு, இந்த தாத்தா என்ன பண்ணாருன்னு உட்காந்து தானே தடவிட்டு இருங்க. ஆல்ரெடி உட்காந்து ஆர்கியூ பண்ணுங்க, இந்த தாத்தா இது பண்ண போறாரு, இந்த தித்து இந்தியாவில் இது நடக்க போறது, அங்க போர் நடக்க போகுது, அதை பத்தி பேசினீங்கன்னா உங்க நேரம் போயிடும்.
ம்
ஆனா ட்ரேடிங் ஆப்பை தொடாம இருக்கும். நீ சொல்றது வந்து நான் ஒத்துக்கிறேன். யாருக்கு இது யூஸ்ஃபுல்னா ஆல்ரெடி நீ வந்து இப்போ வேல்யூ இன்வெஸ்டிங் பத்தி பண்ணியிருக்க, நீ இப்போ ட்ரேடிங் பத்தி எக்ஸ்ப்ளோர் பண்ண நீ சொல்றது பாயிண்ட்ஸ் தான் வெரி யூஸ்ஃபுல்.
ம் ஆல்ரெடி ட்ரேடிங் மாட்டி இருக்கிறவங்களுக்கு
ஆமா, போதையில கிட்ட போய் நீ வந்து ட்ரக்ஸ் பண்ணாத அப்படின்னு சொன்னா அவன் ஆமா கரெக்ட்.
அவனே ஏற்கனவே போதையில தான் இருக்கா, அவன்கிட்ட போய் சொன்னா எப்படி கேட்கும்?
ஸோ நீ ஃபர்ஸ்ட் அவனை வந்து போதையை நிறுத்த வைக்கணும், திருப்பி இந்த உலகத்துக்கு கூட்டின்னு வரணும்.
ம்
இந்த உலக கூட்டின்னு வந்துட்டு தான் நீ அதுக்கப்புறம் எடுத்து சொல்லணும். நீ அவன் போதை இருக்கும்போது நீ போய் எதனா பாதப்படாதப்பா, உனக்கு இந்த கெடுதல் இது, நீ உன் வாழ்க்கையே போறது உனக்கு அப்படின்னா ஒட்டாது. ஏன் நிறைய பேர் கேட்கறாங்க இன்ஸ்டாகிராம்ல, அவங்க சொந்த இதுக்கு இல்லாம இனிமேல் எங்க அண்ணன் ரொம்ப ட்ரேடிங் பண்றாரு, அவர் எப்படி நிறுத்தணும்னு எனக்கு தெரியல, எங்க தம்பி ரொம்ப ட்ரேடிங் பண்றாரு, அவர் எப்படி நிறுத்தணும்னு எனக்கு தெரியல, என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாரு.
ம் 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 ம்
ஸோ என்ன கேட்க வழின்னா ஃபர்ஸ்ட் அந்த ட்ரிகரை நிறுத்தணும். அந்த ட்ரிகர் ஒரு ஆறு மாசம் நிறுத்தினாதான் திருப்பி இந்த உலகத்துக்கு வருவாங்க.
இது எப்படி சார் பாசிபிளே இல்லையே சார். சரக்குல இருக்கிறவங்க கூட நிறுத்திடலாம் போலயே.
எஸ், it's true.
ம்
ஏன்னா சரக்கு போதெல்லாம் ரொம்ப ஈஸி. ஒரு ரூம்ல போட்டு பூட்டி வச்சுட்டான்னா ஒன்றும் பண்ண முடியாது.
ஆமா,
ஆனால் அந்த ட்ரேடிங் இது எப்படின்னா நீ ரூம்ல வச்சு பூட்ட முடியாது. நீ டிவைஸ் எல்லாம் எடுத்துடுவியா, டிவி எல்லாம் ஆஃப் பண்ணிடுவியா, பைத்தியம் பிடிச்சிடும்.
கரெக்ட்.
அப்புறம் நீயும் சேர்ந்து அவங்களால உட்கார முடியாது. ஏன்னா நீ அந்த ரூம்ல உட்காரணும்ல, அவங்க இருக்கும்போது உன்னால உட்கார முடியாது.
ம்
ஸோ நீ ஏதாவது ஒரு வழி கண்டுபிடிச்சானோ அதான் சொல்றேன். பட் இந்த ட்ரேடிங் நிறுத்தினாதான் நீ இன்வெஸ்டிங் பண்ணவே முடியும்.
ம்
ட்ரேடிங்கும் பண்ணி நான் இன்வெஸ்டிங் பண்றேன்னு சொல்லல, முடியவே முடியாது.
நோ சான்ஸ்.
அதனால தான் நம்ம இந்தியாவில் வந்து ட்ரேடிங் வந்து எக்ஸ்ப்ளோசிவாக போயிடுது. ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன்ஸையும் எக்ஸ்ப்ளோசிவாக போயிருக்குன்னா இந்த டோபமீன் ஹை கொடுக்குறான் அந்த ஆப்ல போட்டு அவ்வளோ ஃபாஸ்ட்டாக உனக்கு இன்ஃபர்மேஷன் வந்துட்டே இருக்கு, நீ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக பார்த்துட்டே இருக்கு. லைக் இன்னைக்கு நம்ம முன்னாடி ரெக்கார்ட் பண்ணது இன்னைக்கு வென்ஸ்டே தேர்ட்டீன்த் நவம்பர், மார்க்கெட் எப்படி கொலாப்ஸ் ஆயிருக்கு நிறைய.
நம்ம ஆமா சார், ஆல்மோஸ்ட் நைன் பர்சன்டேஜ் இறங்கி.
ஆமா, ஆமாம், நிறைய பேர் இப்படி உட்காந்துருப்பாங்க சரியா? ரெண்டு மூணு ஏதாவது காக்காங்க வந்து ஏதாவது தப்பி தவறி அந்த பக்கம் பெட் வச்சிருப்பான். ஸோ இந்த மாரி ட்ரேடிங் பண்ணது வந்து நிறுத்தி தான். ட்ரேடிங் நிறுத்தினா தான் இதுலேருந்து சைக்கிள்லேருந்து எஸ்கேப் ஆக முடியும்.
ம்
It's not easy. இந்த வீடியோ பார்த்தது மிக்க நன்றி. இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, தனா சப்போர்ட் பண்ணுங்க. இன்ஸ்டாகிராம்ல இருக்காரு தனா, போய் அட்வைஸ் கேளுங்க. நீங்க ட்ரேடிங் பண்ணீங்களா எப்படி ட்ரேடிங் நிறுத்தணும் போய் தனா கேளுங்க. தனா நிறைய அட்வைஸ் வச்சிருக்காரு, உங்களுக்கு ஷேர் பண்ணுவார். அவரால் உங்களை ஹெல்ப் பண்ண முடியாட்டா என்னை கூப்பிடுவாரு. நானும் தனா சேர்ந்து ட்ரை பண்றோம். அதுவும் மீடி முடியாட்டா எங்க அண்ணனையும் கூப்பிடுறேன். மூணு பேரும் உட்காந்து உங்களை கன்வின்ஸ் பண்ண பார்க்குறோம் ட்ரேடிங் ஏன் பண்ணாம இருக்கணும், சரிங்களா?
ம் அப்படி ஒரு டிஸ்க்ளைமர் ஒன்று ஆட் பண்ணிடுறேன் சார்.
ம்
ஸோ இது எல்லாமே நான் பார்த்த ஒரு விஷயம் தான். ட்ரேடிங் சிஸ்டம் மட்டும் நான் படிக்கும்போது என்னை சுற்றி இருக்கவங்க என்னென்ன பண்ணாங்களோ அதுலேருந்து எடுத்துட்டு வந்தது, அந்த நியூஸ்ல வந்து பார்த்து எடுத்துட்டு வந்தது தான். ஸோ இது வந்து மாறியும் இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். அண்ட் then இன்னொரு விஷயம் சார், ட்ரேடிங் வந்து இப்போ நீங்கள் புதுசாக ஒருத்தவங்க வீடியோ பார்க்குறாங்கன்னா ஷேர் மார்க்கெட்டே ஒரு கேம்பிளிங் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மைண்டில் விதைச்சிருப்பாங்க. ஏன்னா எல்லாமே ட்ரேடிங் பண்ணி காசு விட்டுருப்பாங்க. அதனால உங்களுக்கு வந்து ஷேர் மார்க்கெட்னாலே ஒரு கேம்பிளிங், ஏற்கனவே என் ஃப்ரெண்டு போட்டாங்க, ஏற்கனவே எங்கள் ரிலேஷன் போட்டாங்க, காசு லாஸ் ஆயிடுச்சு, அது உள்ள போவாரா, அது வந்து தேவையில்லாத ஒரு வேலை, ட்ரேடிங் நான் வந்து வந்து ஒரு கேம்பிளிங் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுவாங்க. சூதாட்டம் போயிடாத போயிடாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அது எதுவுமே உண்மை கிடையாது. இன்வெஸ்டிங்ன்ற ஒரு மெத்தட் ஒன்று இருக்கு, அதையும் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. ஒன்ஸ் நீங்க ட்ரேட் பண்ணி காசு லூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்க டெஃபினட்டா நீங்க வந்து இன்வெஸ்டிங் ஒன்று இருக்கு உங்களுக்கு தெரியும், ஆனால் நீங்க வரவே மாட்டீங்க. ஏன்னா அதுல வந்தாலும் காசு போயிடுன்ற மாதிரி மைண்ட் செட் கிரியேட் ஆயிடும். ஸோ ஃபர்ஸ்டே நீங்க உள்ள வர போறீங்கன்னா இன்வெஸ்டிங் உள்ள வந்துருங்க. ட்ரேடிங் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னாலும் வெளியே வந்துருங்க. இதுதான் வந்து என்னோட அட்வைஸ்.
Correct, good advice. மிக்க நன்றி இந்த வீடியோ பார்த்ததுக்கு. அடுத்த வாரம் உங்களை திரும்பி சந்திக்கிறோம். நானும் தனாவும் இன்னொன்று இன்ஃபர்மேஷன் வச்சிருந்து ஜென்சி இன்வெஸ்டிங்க்கு. பாய்.
பாய்.